இன்னொரு மாநிலத்திலிருந்தோ, இன்னொரு நாட்டில இருந்தோ, நீங்க சொல்ற மாரி மைனாரிட்டியா சிலர் வரும்போது, அது இங்க இருக்கிறவங்களே சிலர் வந்து வன்முறை நிகழ்த்துறதும் இருக்கு. அது காவல்துறைங்கும்போது கூடுதலா ஒரு ஹிந்தி பேசுறவங்களோ, தெலுங்கு பேசுறவங்களோ இங்கே. நம்ம அங்க போனா தமிழ் பேசுற ஆட்கள் அங்க புடிக்கிற மாரி, இது வந்து காவல்துறைக்கு அது இன்னும் இதுவா இருக்கோ அவங்களுக்கு அந்த மாரி.
13 மாநிலங்கள் நான் வாழ்ந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். வடக்கு நடக்கிற அளவுக்கு அந்த விஷயம் இங்கே பண்ணலன்னு நான் நினைக்கிறேன்.
கூலி வேலைக்கு வரவங்கள கூட எதிரியா பார்க்கிறது. இப்போ தமிழர்கள் இன்செக்யூர்டா இங்க ஃபீல் பண்றாங்களா?
கொஞ்சம் அரசியல் வெளிப்படைந்தவர்கள் மத்தியில் இன்செக்யூர் பார்வை வந்திருக்கு. அவங்க குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்காங்க,
ம்.
அவங்க தமிழ் படிக்கிறாங்க. அவங்க ஹிந்தி படின்னு அவங்க சொல்லலை, தமிழ் படிக்கிறாங்க.
படி.
எங்கள் ஊரை விட இந்த மண் நல்லா இருக்குது, இந்த மக்கள் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நான் ஒரு குறைந்தது 500 பேர்கிட்டையாவது கேட்டிருக்கேன். வடக்கத்தியர்கள் மீதான பார்வையில் ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வும் காழ்ப்புணர்வாக இங்கே மாறவே இல்லைன்னு சொல்கிறேன். அந்த உழைக்கும் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலி இருக்குல்ல, அந்த கூலி அவங்களுக்கு ஆகச்சிறப்பாக சேர்ந்த ஒரே மாநிலம் தமிழ் மாநிலம்னு அவங்க சொல்கிறாங்க. பானிபூரிக்காரனெல்லாம் இந்த மக்கள் வந்துட்டு கால்பா பார்த்துருந்தா ஒரு பயிலும் கூட இடம் வாங்கியிருக்க முடியாது. சொந்த இடம் வாங்குறாங்க, நம்பிக்கையோடு வாங்குறாங்க. ஆனால் வாக்களிக்கும் உரிமை வரும்போது அவன் யாருக்கு வாக்களிப்பான் என்ற கேள்வி வரும்போது எனக்கும் அந்த அச்சம் உண்டு. வடக்கத்திய அரசியலையும் அந்த ஆரிய வேத கண்ணோட்டங்களையும் இங்கே கொண்டு வந்து திணிப்பார்கள் என்றால் நாம கால்படையவில்லையே என்று கோபப்பட வேண்டியது வந்தது.
அது இந்த கதை நாங்க பார்க்கும்போது இங்க வேளச்சேரி என்கவுண்டர்லாம் அதில் கனெக்ட் பண்ணி இருந்துச்சு. இன்னும் கூடுதலாக உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சது, பொதுவாக நீங்கள் ஆந்திராவில் அரெஸ்ட் ஆகி அதை இது பண்ணுறீங்க. இங்கேயும் பொதுவாக என்னென்னா, இன்னொரு மாநிலத்திலிருந்தோ இன்னொரு நாட்டில இருந்தோ நீங்கள் சொல்ற மாதிரி மைனாரிட்டியாக சிலர் வரும்போது, அது இங்கே இருக்கிறவங்களே சிலர் வந்து வன்முறை நிகழ்த்துறதும் இருக்குது. அது காவல்துறைங்கும்போது கூடுதலாக ஒரு ஹிந்தி பேசுகிறவங்களோ தெலுங்கு பேசுகிறவங்களோ இங்கே நம்ம அங்கே போனால் தமிழ் பேசுகிற ஆட்கள் அங்கே பிடிக்கிற மாதிரி, இது வந்து காவல்துறைக்கு அது இன்னும் இதுவாக இருக்கோ அவங்களுக்கு அந்த மாதிரி.
பொதுவாக வந்து எல்லா ஊர்கள்லையுமே உள்ளூருக்குள்ளே ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனைனா ஏதோ சாதிக்காரன் அல்லது கட்சிக்காரன் அல்லது ஏதோ ஒரு தன்னார்வ அமைப்புகள், அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் வசதியாக இருந்ததுன்னா ஊர் தலைவரையே கார் வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பல வாய்ப்புகள் இங்கே எந்த ஒரு கைதிக்கும் ஒரு 4 பேர் போய் நின்றுவாங்க.
ம். ம். ம்.
வீடற்றவனுக்கு, ரேஷன் கார்டு இல்லாதவனுக்கு, பெற்றோர் இல்லாதவனுக்கு மாற்றுடைய இல்லாதவனுக்கு யார் இருப்பா, எங்கே இருக்குது?
ம்.
அப்போ எல்லா இடத்துலையுமே காவல்துறை இந்த மாதிரி ஒரு பலவீனமான பகுதியை வந்து தனக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு தான் வச்சுருக்கு.
ம். ம்.
பெரும்பான்மை அடியாட்களாகவும் கூலி திருடர்களாக, கூலிக்காரர்களாகவும், கூலி திருடர்களாகவும், திருடர்கள் மத்தியில் உளவாடி திருட போலீஸுக்கு தகவல் சொல்பவர்களாகவும் இந்த ஏதிலிகளை மாற்றுவது அவங்க எப்பவும் செய்கிறது தான், எல்லா ஊர்லேயும் செய்கிறது தான்.
ம். ம். ம்.
ஆனால் நான் வட இந்தியாவை பார்த்த அளவுக்கும் இங்கே தென்னிந்தியாவில் பார்க்குற, நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குற அளவுக்கும்
ம். ம்.
எனக்கு வந்து வடக்கு நடக்கிற அளவுக்கு அந்த விஷயம் இங்கே பண்ணலன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ! ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது நம்ம கொஞ்சம்
தமிழர்களாக இருக்கிற காவலர்கள் வந்து அப்படி பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா நான் தொடர்ந்து இது 30-40 ஆண்டு காலமாக நான் விரும்பினாலும் விரும்பாட்டி என் மூளைக்குள்ள இது ஓடிட்டே இருக்கேன், இது பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
இங்கே அந்த மாதிரியான பழிவாங்குதல் இல்லை அப்படின்னு குறைவாக தான் சொல்லலாம், குறைவாக சொல்லலாம்.
குறைவா தான் இருக்கு.
அந்த ஏடிஎம் வழக்கு வந்து 5 பேர்த்து படுகொலை செய்யப்பட்டதை தான் படத்தில் நாம் பின்னாடி பார்க்குறோம்.
ம். ஆமா, ஆமா.
அது வந்து அந்த சமயத்தில் வடக்கத்தியர்களுடைய ஆதிக்கம், வன்முறை, திருட்டு, கொலை, கழுத்தறுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது சாதாரணமாக நடந்துட்டு இருந்த டைம் அது.
ம். ம். ஆமா.
அப்போ அரசு உயர்மட்ட தளத்திலிருந்து யாரோ ஒருத்தரோட வழிகாட்டுதலின் பேரில் ஸ்டேஷனுக்கு கொண்டுட்டு வந்துட்டு அப்புறம் திரும்ப அந்த பையங்களை கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க.
அந்த ம்.
இதுதான் நாம் அந்த தப்பாக பார்க்குறோம்.
ம்.
இவன் கொண்டே வந்துட்டான் காவல்துறைக்கு, கேஸை போட்டு உள்ளே போட்டிருக்கலாம்.
ஓ! ஓகே.
ஆனால் அப்படி போடாமல் அதுக்குள்ளே ஏதோ ஒரு தகவல் அவங்களுக்கு வந்ததாக சொல்லப்படுது.
Okay, okay.
மேலிடத்திலிருந்து கொஞ்சம் தேவை இருக்குன்னு யாரோ சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த ஏடிஎம்களை பாதுகாக்கிறதுங்கிறது அது தனியாக இருக்கிற மிஷினுக்கு, மனிதர்கள் இல்லாத இடத்துல இருக்கிற பணம், வெட்டார வெளியில் பணம் பெட்டி வச்சுருக்கு.
ஓ! ஆமா.
இதை பாதுகாக்கிறது கொஞ்சம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுபோக ஆங்காங்கு அடுக்குமாடி குடியிருப்புகள்லையுமே தனியாக இருக்கிற வீடுகள்லையுமே உள்ளே பூந்து வயதானவர்களை கொன்றுட்டு போயிட்டு இருந்தாங்க வடக்கத்தியர்கள்.
ஆமாமா.
அந்த சமயத்தில் தான் அந்த சம்பவம் நடந்தது.
என்கவுண்டர். ம்.
அதுக்காக நம்ம அதை ஆதரிக்கல, அதை எதிர்த்து தான் நாம் படம் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
நம்ம படைப்பை சரியாக தான் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம வந்து அந்த மற்ற நான் 13 மாநிலங்கள் நான் வாழ்ந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன், அங்கே பார்க்குற அளவுக்கு மொழி பேதம் வந்து தமிழர்கள் பார்க்கறது இல்லைங்கிறது தான்.
ம். பார்க்கறது இல்ல. இப்போ நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, ஒரு 13 மாநிலங்கள்ல பார்த்துருக்கீங்க. நீங்களே காவல்துறைன்றது எந்த மாதிரியான ஒரு துறைன்னு பேசுகிற நீங்களே, நம்ம கொஞ்சம் பெட்டரா தான் தமிழ்நாடு இருக்குது அப்படின்றத சொன்னீங்க. ஆனால் இங்கேயும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, சில அரசியல் ரீதியாக பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்கும் இல்லையா? இப்போ தமிழ் தேசிய மாதிரியான கருத்துக்கள், தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்ற கருத்துக்கள், அது சொல்கிறது கூட தப்பு இல்லை. ஆனால் இங்கே வர கூலி வேலைக்கு வரவங்கள கூட எதிரியாக பார்க்கறது, பானிபூரி விற்கிறவங்களையோ, இங்கே வந்து ஒரு கூலி வேலைக்கு வர்ற ஒரு இந்திக்காரனையோ, இல்லை வட இந்தியர்களையோ, இல்லை வேற ஒரு இதில் வர்றவங்களை பார்க்குற அந்த பார்வை தவறாக பார்க்குறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தமிழர்கள் இன்செக்யூர்டாக இங்கே ஃபீல் பண்ணுறாங்களா மற்ற பிற மொழியினர் வருகையினால?
அவங்க வந்து கொஞ்சம் அரசியல் விழிப்படைந்தவர்கள் மத்தியில் இன்செக்யூர் பார்வை வந்திருக்கு, ஒரு பாதுகாப்பின்மையும் எதிர்காலம் குறித்த கேள்விக்குறியும் வந்திருக்கு.
ம்.
அது அரசியல் விழிப்பாக பார்க்குறேன் நான், அது காழ்ப்பல்ல, அது விழிப்புணர்வு.
ம். காட்பல்ல விழிப்புணர்வாக தான்.
மேலும் ஏதிலிகள் குறித்து அங்கிருந்து வர்ற உழைப்பு மக்கள் இருக்காங்கல்ல, அந்த ஏதிலிகள் குறித்த பார்வையிலையும் கூட நான் தமிழ் சமூகம் முழுவதும் பார்க்குறேன்.
ம். ம்.
கிராமங்களில் கூட, மதுரை, திருச்சி போன்ற பகுதிகளுக்கு போகும்போது கிராமங்களில் விவசாயத்துலலாம் அவங்க நாற்று நட்டு இருக்கிறாங்க.
ம்.
அங்கெல்லாம் பார்க்குற போது அவங்க வந்து நான் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோங்கிற கருத்தை கேட்குறத விட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கருத்து கேட்டால், முதல்ல 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் 10 பேர் 15 பேர் ஒரு கூட்டமாக தோள்பட்டையில் பைய போட்டுட்டு அலுமினிய சட்டிகளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்த ஆண்களை நம்மெல்லாம் பார்த்தோம்.
ம். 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 ம்.
இந்த கடந்த 5 ஆண்டுகளாக எல்லாரும் மனைவியோடும் குழந்தைகளோடும் 2-3 பையும் அலுமினிய சட்டிகளும் அடுப்புகளும் 2-3 குழந்தைகளையும் தோளில் வச்சுட்டு வர்றதை நாம் பார்க்குறோம்.
ம். ஓகே.
இன்னும் கோவை போன்ற பகுதியில் பெரும்பான்மையான நபர்களிடம் நான் இவங்க கூட எல்லாம் பேசி கேட்டே இருப்பேன்.
ம். ம்.
என்னென்னா அவங்களோட கருத்து என்னங்கிறத நான் கேட்டே இருக்கேன். அவங்க குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்காங்க,
ம்.
அவங்க தமிழ் படிக்கிறாங்க, அவங்க ஹிந்தி படின்னு அவங்க சொல்லலை, தமிழ் படிக்கிறாங்க.
படி சொல்லு. ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரை விட இந்த மண் நல்லா இருக்குது, இந்த மக்கள் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. இது அவங்கக்கிட்ட இருந்து வர்ற வார்த்தை.
பரவாயில்ல.
இது ஒருத்தர் 2 பேர் இல்லை, நான் ஒரு குறைந்தது 500 பேர்கிட்டையாவது கேட்டிருப்பேன்.
கேட்டிருப்பேன்.
ஏன்னா நான் தொடர்ந்து இதில் ஆய்வில் இருந்துகிட்டே இருக்கிறேன். தமிழ் தேசிய இன எழுச்சி உணர்ச்சியும் வடக்கத்தியர்கள் மீதான பார்வையில் ஏற்பட்டிருக்கிற விழிப்புணர்வும் காழ்ப்புணர்வாக இங்கே மாறவே இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
ம். ம். ஓகே.
கும்பல் சேர்ற இடத்துல, திருப்பூர் போன்ற இடத்துல அவங்களால் தாக்கப்பட்டதை நாம் பார்க்குறோம்.
ம்ஹ்ஹ்ம்.
கொலை செய்யப்பட்ட குடும்பங்கள் அத்தனைக்கும் நம்ம காவல்துறையோ வடக்கத்திய மக்களோ நீதி கொடுத்துட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்ஹ்ம்.
அந்த உழைக்கும் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலி இருக்குல்ல, அந்த கூலி அவங்களுக்கு ஆகச்சிறப்பாக சேர்ந்த ஒரே மாநிலம் தமிழ் மாநிலம்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
வடக்கு இருக்கிற மற்ற மாநில முதலாளிகளை காட்டிலும் தமிழ் முதலாளிகள் வந்து நல்லவங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். சொல்றேன்.
இன்னொன்று வந்து அவங்கக்கிட்டேருந்து வர்ற தகவல்கள்ல இருந்தும் சரி, நாம் பார்க்குறதும் சரி, அவங்க பணத்தை திருடுறவங்க அவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க வேறு ஒரு கும்பலாக, ஒரு 10 பேர் 50 பேர் கிராமத்தில் போய் கூட்டிகிட்டு வர்றாங்க பாரு, அவங்கால் தான் திருடுறான்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ஓ!
இதெல்லாம் நான் வந்து தொடர்ந்து தொழிலாளி, நான் ஒரு தொழிற்சங்க அமைப்பாளர் என்ற முறையில் நான் தொழிலாளர்களோடு தொடர்ந்து உறவில் இருக்கிறதுனால அவங்ககிட்டருந்தே நமக்கு வர்ற தகவலாக பார்க்குறேன்.
ம். ஓகே.
பானிபூரிக்காரனெல்லாம் இந்த மக்கள் வந்துட்டு கால்பா பார்த்துருந்தா ஒரு பயலும் கூட இடம் வாங்கியிருக்க முடியாது. எல்லாரும் 2-3 வருஷத்தில் இடம் வாங்கிடுறாங்க கோயம்புத்தூருக்குள்ளே, தமிழ்நாட்டில்.
ம்ஹ்ம்.
சொந்த இடம் வாங்குறாங்க, நம்பிக்கையோடு வாங்குறாங்க.
ஓகே.
அவங்க இந்த சொந்த இடம் வாங்குறதுங்கிறது தான் அவங்களுக்கு ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்ற போன்ற வாசகங்கள் இருக்குல்ல, இந்த வாசகங்களில் வந்து அவங்களுக்கு ரேஷன் அரிசி கொடுக்கறது கூட நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அவனும் உழைக்கும் மக்கள் தான். உழைக்கும் மக்கள் எங்கே போயும் வந்து சும்மா சாப்பிட்றதில்ல, உழைச்சி தான் சாப்பிட்றாங்க.
ஆமா. ஆமா.
அதனால் யார் வேணாலும் உழைக்கிறதுக்கான உரிமை இருந்ததுன்னா அவங்களுக்கு வாழ்கிறதுக்கான உரிமையை நம்ம கொடுத்தாகணும். ஆனால் வாக்களிக்கும் உரிமை வரும்போது அவன் யாருக்கு வாக்களிப்பான் என்ற கேள்வி வரும்போது எனக்கும் அந்த அச்சம் உண்டு.
ம். ம்.
இவன் வந்து தான் மட்டும் வந்தால் பரவாயில்ல, இந்த மக்கள் இப்போ தமிழ் படிக்க வைக்கிற உழைக்கும் மக்கள் நல்லவங்களாக இருக்காங்க. நான் இந்த மண்ணில் பிறந்துட்டேன், வந்துட்டேன், வாழ்கிறேன், என் குழந்தை இங்கே இருக்கிற படிக்கட்டும், அங்கே போச்சுன்னா அது இப்போ அங்கே நாங்கள் எங்கள் மொழி கற்றுக்கிறோங்கிற நம்பிக்கையோடு அவன் இருக்கான்.
ம். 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 ம்.
அப்படி தமிழை ஏற்றுக்கொள்வதைப் போல தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் அரசியலை அவன் ஏற்றுக்கொண்டால் நாம் மனிதனாக தான் பார்க்க போகிறோம், அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் வடக்கத்திய அரசியலையும் அந்த ஆரிய வேத கண்ணோட்டங்களையும் இங்கே கொண்டு வந்து திணிப்பார்கள் என்றால் நாம் கால் படையவில்லையே என்று கோபப்பட வேண்டியது வந்துடும்.
அது ஓகே. அப்படிதான் நீங்க அது
நான் தெளிவாக இருக்கேன், எனக்கு வெளிப்படையான கருத்து இருக்குது.
ஓகே.
நான் கால் போட பார்க்கக்கூடாதுங்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் பாம்பேயில் வந்துக்குவேன், ஆந்திராவில் வாழ்ந்திருக்கேன், ஹைதராபாத்தில் வாழ்ந்திருக்கேன், நான் டெல்லியில் இருந்திருக்கேன், நான் வந்து ராஜஸ்தானில் இருந்திருக்கேன்.
ஓகே.
நான் எல்லா பக்கம் மனிதர்களை பார்க்குறேன்.
ம்.
அங்கே எல்லாரும் மனிதர்கள் தான்.
ஓகே.
ஆனால் நீ அங்கே அதிகாரத்தை கொண்டு வந்து இங்கே வைக்க நினச்சின்னா அப்போ மறுபடியும் அதிகாரத்துக்கு எதிரான யுத்தமாக அது மாறிடும்.
அதனால இந்த மண்ணுக்கேத்த அரசியல பேசுறது தவறு கிடையாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்மா, இந்த மண் தன்னுடைய நிலத்தை, மொழியை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, தொன்ம பேரறிவு எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம் கடமையாக இருக்குது.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, வந்து வடக்க வந்து ரயில் டிக்கெட் எடுக்கிற போது அவன்கிட்ட போய் மறந்த மாதிரி நான் தமிழில் ஒரு டிக்கெட் கேட்டுட்டோம்.
ம்.
அவன் வந்து ஹிந்தி மே போலோ, ஏ நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தி மே போலோ, ஹிந்தி மே பூஜை அப்படின்னு அவன் சொல்லும்போது எனக்கு வெறுப்பு வந்துடுச்சு.
ம்.
நான் வந்து எனக்கு ஹிந்தி வந்து எனக்கு நான் ஹைதராபாத்தில் இருந்தவன், நான் பாம்பேயில் இருந்தவன், நான் தெலுங்கு பேசுவேன், பல மொழிகளை இப்போ வந்து நமக்கு அனுபவம் உண்டு.
பல மொழிகள் பேசு.
பெரிய தெளிவான மொழியாட்டி அறிவு இல்லாட்டியும் நீ எந்த மொழியில் பேசினாலும் நான் பதில் சொல்கிற மாதிரி தான் இருப்பேன்.
ம். ம்.
ஆனால் ஒரு கனப்பொழுதில்
ம்.
அங்கே ரயில்வே டிக்கெட் கொடுக்குற இடத்துல அவன் வந்து ஹிந்தியில் கேள் நான் தர்றேன் அப்படின்னு சொன்னது எனக்கு வந்து வந்த கோபம் கொஞ்சம் நஞ்சமில்லை.
ம். கோவம். ஓகே.
அது இனவெறுப்பாக மாறிடக்கூடாதுங்கிற அளவுக்கு நான் துடிச்சு போயிட்டேன்.
ம்ஹ்ம்.
நான் பாம்பேயில் வந்து அங்கே 1.5 வருஷம் இருந்தவன்.
ம்ஹ்ம்.
ஆனால் எனக்கு அந்த பேச்சு பிடிக்கல. என்னென்னா, இங்கே வர்றவனை நீ தமிழ் பேசுன்னு நம்ம சொல்கிறது இல்லை.
ஆமா.
முடிஞ்சால் நம்மக்கிட்ட இருக்கிற ஹிந்தி அவனுக்கு சொல்லி வழி சொல்கிறோம், அவன் கூட நல்லா பேசுகிறோம். நம்மக்கிட்ட 10 பேர் வந்து அட்ரஸ் கேட்குறான். ஏன்னா உண்மையில் மொழி கொஞ்சம் தேவை இருக்குது எல்லா மக்களுக்கும்.
ஆமாமா.
ஒரே ஒரு மொழியை கொண்டு ஒரு இனிமேல் இந்த பூமியில் ஒரு இனம் வாழ்ந்துரும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம்.
அது என் மொழி இருக்கட்டும், இன்னொரு மொழி இருக்கட்டும், ஒரே ஒரு மொழி மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறத நான் இங்கே வந்து ஏற்றுக்கல.
ஓகே. ஓகே.
ஆனால் 5-6 மொழி நீ கட்டாயமாக படின்னு சொல்கிறத நான் ஒத்துக்கல.
ஓகே.
இன்னும் பல மொழி, 100 மொழி தெரிஞ்சிருந்தாலும் இந்த பூமிக்கு அவசியம்.
ஓகே. அதான் நீங்க சொல்லும்போது கூட ஹிந்தில சொல்லு, அது நம்மளுடைய நேஷனல் லாங்குவேஜ்ன்னு வேற சொல்லி ஒரு பக்கம்
அதை அவன் அந்த வார்த்தையை சொல்லும்போது இது நேஷனல் அல்லன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம வந்துடுவோம்.
கட்டாயத்து தள்ள கொஞ்ச நாள் கொஞ்சம்
எனக்கு அந்த ஒரு கனப்பொழுதில் அந்த இது வந்துடுச்சு.
ஹிந்தி தெரியாது போடான்னு டீ ஷர்ட்லாம் நம்ம போட்டதெல்லாம் பார்த்து நம்ம இது போடா அப்படி.
அது வந்து ஹிந்தி தெரியாது போடாங்கிறது வந்து அது ஒரு ட்ரெண்டாக போட்டாங்க.
ம்.
ஹிந்தி தெரியாது போடா என்பது பாமரத்தனமான சொல்லாடல்.
ம்.
ஹிந்தி படிக்க முடியாதுடான்னு சொல்லியிருந்தா தான் சரியான வார்த்தை.
அது இன்னும் நீங்க அரசியல் படுத்தி ஷார்ப்பா சொல்றீங்க.
ஆமாம், தெரியாதுடான்னா அவனும் தான் சொல்லுவேன் எனக்கு தமிழ் தெரியாதுடாம்மா.
ஆமா.
தமிழ் தெரியறதுக்காகவா அவன் உத்தரப்பிரதேசத்தில் பிறக்கிறான்? நான் ஹிந்தி தெரியறதுக்காகவா நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன்?
ஹிந்தி ஹிந்தி படிக்க முடியாது போடாங்கிறது தான் சரியா இருந்திருக்கும். ஓகே.
புரியுதுங்களா? நீங்கள் அந்த வார்த்தையை ஒரு பெரிய ட்ரெண்டாக்கி அதை டிஷர்ட்டில் போட்டு அது வியாபாரமாக்கி அது ஒரு ஏதோ, ஆனால் வேற ஒரு உணர்ச்சிக்கு அது ஒரு படிக்கல்லாக இருந்ததுன்னு நான் ஒத்துக்குவேன்.
ம். ஆனா இந்த நம்ம
ஆனால் நான் அந்த படிக்கல்ல கால் வைக்க கூட விரும்பலை.
ஓகே.
அது பாமரத்தனமானது, அது மலினமானது.
ம்.
அது சொல்லப்போனால் யாருக்கும் தீங்கற்றது, யாரையும் எதிர்க்காதது.
ஓகே.
அது வெற்று வார்த்தை.
இல்ல நீங்க இப்போ தொடர்ந்து அரசியல்ல பயணிச்சுட்டு இருக்கீங்க. இங்க தமிழ் மாநிலத்த பொறுத்தவரைக்கும் திராவிட இயக்கம் வந்து இந்த இந்தி எதிர்ப்பெல்லாம் மையமா வச்சு தான் அவங்கலாம் வளர்ந்து வந்தாங்க. இன்னும் தமிழ் தேசியம் பேசுறவங்க, மற்ற அரசியல் எல்லாமே இங்க தாய்மொழிக்கும் இந்தி எதிர்ப்பையும் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா சமீபத்தில பார்த்தோம்னா, இப்போ வந்து அரசு பள்ளிகள் குறைஞ்சிட்டு வர்றதையும் பார்க்குறோம். செகண்ட் லாங்குவேஜ் வந்து தமிழே இல்லாம கூட வேற மொழிகள்லாம் எடுத்து படிக்கிற சூழல் தமிழ்நாட்டுல இருக்கிறதையும் பார்க்குறோம். இந்த மாதிரியான சூழல்ல இந்த ஜெனரேஷனும் ஹிந்தி தெரியாது போடா, நாங்க ஹிந்தி படிக்க மாட்டோம். இன்னும் நீங்க சொன்ன ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் இல்லைன்றலாம் அரசியல் பேசுற இடத்துல இந்த தலைமுறையினரும் வந்திருக்கதை வந்து இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த அரசியல் புரிதல் அவங்களுக்கு இருக்குதா? இயல்புலேயே இருக்கா? இல்ல அது அப்பப்போ நம்ம சரியா ஊட்டிட்டு இருக்கோமா?
இல்லை, பொதுவாக ஒரு சமூகத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, விளையாட்டு, அவர்களுடைய வாழ்க்கை முறையில் ஏதாவது ஒரு நெருக்கடி, இந்த மாதிரி ஒரு அந்த நெருக்கடிகள் அளவு அதிகரிக்கிற போது
ம்.
எல்லா தேசிய இன மக்களுக்கும் அவர்களுடைய ஆழ்மனம் விழிப்படைவது என்பது இயல்பான விஷயம்.
ம்.
நீங்கள் உங்கள் வீடு ஒருத்தர் எதிரி வந்து அதை வந்து இடிக்கிறதுக்கு வந்துட்டார் அப்படின்னா வந்தபோது தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் முதல் சமட்டி அடி விழுந்தோன்னே தெரியலன்னு என்ன பண்ணுறது? பலகை டமால்னு தெரிச்ச உடனேவாவது தெரிஞ்சிருமில்ல.
ஆமா.
தடுக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாமல் போகலாம், உள்ளே பயந்து கூட ஒளிஞ்சு கிடக்கலாம்.
ம்.
ஆனால் தெரியலன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு, வெளிப்படுத்திக்கிற சமூகம் குறைவாக இருக்குது.
ம். ஓகே.
அப்புறம் வெளிப்படுத்திக்கிட்டு மாற்று வழி என்ன இருக்குன்னு தெரியாமல் குழம்புறவங்க நிறையா இருக்காங்க.
ஓகே.
மாற்று வழின்னு ஒன்று வேணும் இல்லையா, அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். ஓகே.
ஒரு 75 வருஷமாக தான் நாம் ஒன்றா இருக்கோங்கிறதே அவங்களுக்கு தெரியல. அதனால் அந்த ஒரு மனக்குழப்பம் ஒரு பக்கத்தில் ஒரு பெரும்பான்மையாளருக்கு இருக்குது. நான் வந்து இப்போ இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறத அரசியல் விழிப்புணர்வாக ஒத்துக்கிற அதே சமயம் பிறரை எதிர்த்து இவங்க இப்போ கடுமையாக காழ்ப்புணர்ச்சியோட அவனுங்கெல்லாம் எப்படி கூட்டம் கூட்டமாக மக்களுக்கு தீ வைக்கிறானுங்க, அந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணுறானுங்க, அதெல்லாம் இந்த மக்கள் பண்ணாமல் இருக்கிறத நான் வந்து இவர்களுடைய பண்பாட்டின் உன்னதமாக தான் நான் பார்க்குறேன். அதை நான் மந்தம் என்ற வார்த்தைக்குள்ளே கொண்டு வரல, அப்படி பார்க்கல.
ம்ஹ்ம். ஓகே, ஓகே. ஓகே.
அவங்கள விட நாம் நாகரிகமானவர்கள் இன்றல்ல, தொன்று தொட்டே நம்மளுடைய நாகரிகத்துக்குள்ளே யாதும் ஊரே யாவரும் கேளீர் எப்போவோ வந்துடுச்சு.
ம். ஓகே. ஓகே.
ஆனால் வந்துட்டு போகிறவனுக்காக சொன்ன வார்த்தை அது. வந்து இங்கேயே இடத்த விலைக்கு வாங்கிக்கிறவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோம். இப்போ நீ வாப்பா, யார் வேணாலும் வாங்க, சாப்பிடுங்க போங்கன்னு சொல்லிட்டு இருந்தவங்க போகாமல் இங்கே நான் இந்த இடத்த பிடிச்சி உட்கார்றவனை இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல.
வாங்க. அது ஒரு இது.
இதுதான் பிரச்சனை இப்போ.
ஓகே.
அதனால் தமிழ் சமூகம்தான் நாகரிகமான சமூகம்னு நான் சொல்கிறேன்.
Okay, okay. கண்டிப்பா.
நான் வடக்கத்தியவர்கள் வந்து நல்லவங்க இருக்காங்க, அப்பாவிகள் இருக்காங்க.
நெறைய.
உண்மையில் அவங்க நம்மளை விட அப்பாவிகளாக இருக்காங்க.
ம்.
அவங்கள ஒரு கருவியாக மாற்றுகிற தீய சக்திகள் அங்கே அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதனால் இன்றைக்கி வந்து எல்லா இடங்கள்லேயும் தேசிய இன பிரச்சனைகள் இருக்குது.
ம்ஹ்ம்.
மராட்டியர்களுக்கு உத்தரப்பிரதேசக்காரங்க மேலே தான் இப்போ கோபம்.
ஓ!
காரணம் என்னென்னா அவங்க தான் அதிக லேபர்ஸாக வர்றாங்க.
ஓகே.
ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி தமிழர்கள் மேலே கோபம் வந்தது அவங்களுக்கு. ஏன்னா தமிழன் அப்போ அதிகமாக வேலைக்கு போயிட்டு இருந்தான்.
மராட்டியர்கள்.
இப்போ தமிழை நாங்கள் மராட்டி குழந்தைகளாக மாற்றி குழந்தைக்கு மராட்டி படித்தாச்சாங்க தமிழ் குழந்தைங்க.
தமிழ். ஓகே.
இவன் வீட்டுக்குள்ளே தமிழ் பேசுகிறான், ஆனால் அவங்க எல்லாம் அவன் அங்கே சிவசேனாவிலெல்லாம் சேர்ந்துட்டு அவன் கவுன்சிலராகவும் மற்ற பொறுப்புகளுக்கும் போயிட்டான்.
ஆனா வெளியில எல்லாம் மராட்டியர்கள் மேல தான்.
அப்போ அந்த மராட்டிய தேசிய இனத்தை அங்கீகரிக்கிற ஒரு மக்கள் சக்தியை அவங்க அங்கீகரிக்கிறாங்க.
அப்போ தமிழ் தேசிய இனத்தை அங்கீகரிக்கிற சக்தியைத்தானே நாமளும் அங்கீகரிக்கணும்.
ஓகே.
அதனால் அது வந்துரும்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இன்னொரு கேள்வியும் அதை உங்ககிட்ட கேட்டே ஆகணும். அது பரவாயில்ல, நியூஸ்லாம் பார்த்துருப்போம். பொதுவாக வந்து பாஷா படத்தில் ஆட்டோவுக்கெல்லாம் எழுதியிருப்பாங்க, பிரசவத்துக்கு இலவசமாக வரேன் அப்படின்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வரி வைரமுத்து எழுதியிருப்பார். அதுபோல் நீங்கள் வந்து ஒரு இந்த லாக்டவுன் சமயத்தில் உங்களுடைய ஆட்டோவில் நீங்கள் போய் ஒரு பிரசவம் பார்த்த ஒரு செய்தியும் மிக பிரபலமான ஒன்று. நீங்கள் இவ்வளோ தமிழ் தேசியம் இதெல்லாம் பேசும்போதும் ஒரு ஒடிசா பெண்ணுன்னு நினைக்கிறேன், நீங்கள் பிரசவம் பார்த்தது ஒரு பெண்ணுக்கு, அதை ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு வீடியோவாக அதை நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாம்மா,
அந்த அனுபவம் எப்படி, ஏன் அன்னைக்கு நீங்கள் சொன்ன நிறைய பெண்களே முன் வரல அந்த பிரசவம் பார்க்கறதுக்கு, அந்த அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம்மா. நான் அது வந்து விஸ்தீர்ணமாக இப்போ முடக்க கால கதைகளில் அதை பற்றி எழுதியிருக்கேன்.
ஓகே.
அந்த முடக்க காலத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்து ஒரு புத்தகம் வெளிவரப்போகுது, முடக்க கால கதைகள்ன்ட்டு 500 பக்கத்தில் வருது.
ம். அப்படின்னு. ஓ!
இந்த வர்ற ஜனவரி புத்தக திருவிழாவில் நிச்சயம் வெளி வந்துடும், அச்சுக்கு வந்துடுச்சு.
புத்தகமாக அதை வெளியிடு. ம்.
விஸ்தீர்ணமாக எழுதியிருக்கேன். ஆனாலும் இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லும்போது, நான் மனித குலத்தின் மீது பற்று கொண்டவன், நான் பூமிவாசி, நான் தமிழன் என்பது வந்து தெலுங்குக்காரங்கிட்ட சொல்கிறது, நான் தமிழன் என்பது இங்கிலீஷ்காரங்கிட்ட சொல்கிறது, நான் தமிழன் என்பது துணைக்கண்டம் முழுவதும் இருக்கிற பல்தேசிய இன மக்களுக்குள்ளே நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக சொல்லுவது.
ம். ம். ஓகே. சொல்கிறது.
நான் ஒரு ஏலியனை சந்திக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன சொல்லுவேன்? தமிழன் நான் சொல்லிகிட்டு இருப்பேன்.
பூமி வாசினம்.
நான் யூனிவர்சல் பர்சனாலிட்டிம்பேன்.
ஓகே.
நான் வந்து தேசிய இனம் பேசுறதுங்கிறது வந்து மனிதர் குலத்தினுடைய பற்று காரணமாக தான் பேசுகிறேன்.
ம்.
வேறு எந்த ஒரு தேசிய இனத்தின் மீதும் துளி வெறுப்பு கூட இல்லைன்னு பேசுகிறேன் நான்.
ஓகே.
எனக்கு அந்த வெறுப்பிலிருந்து இது பேசலை.
புரியுது.
இந்த தேசிய இனம் அழிவின் சூழலுக்கு தள்ளப்படுது அப்படிங்கிற அபாயத்தை உணர்ந்து கொண்டு அதுக்கு எதிராக பேசுகிறேன் நான்.
ம். ம். ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் துணைக்கண்டம் முழுவதும் வந்து இன்னைக்கு குறைந்தபட்சம் துணைக்கண்டத்தில் சில ஜனநாயக சட்டங்களாவது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது அமலாகுது அமலாகல அது வேறு விஷயம். சட்டங்கள் இருக்குது.
ம்.
உலகத்தின் அதிசிறந்த அரசியல் சாசனங்களில் ஒன்றாக துணைக்கண்டத்தினுடைய அரசியல் சாசனத்தை சொல்லலாம்.
ஆமாம்.
ஆனால் அன்றைய காலகட்டத்தில் பூமிக்கே வழிகாட்டிய மகான்களால் எழுதப்பட்டது அது. இந்த பூமிக்கே வழி சொல்கிற அளவுக்கு இங்கே மகான்கள் இருந்தாங்க.
புரியுது.
பெரும் நூற்றாண்டு போரில் கிளர்ந்தெழுந்தவங்க அவங்கெல்லாம், வன்முறையால் பாதிக்கப்பட்டவங்க, சமாதானத்தையும் மனித குலத்தையும் நேசித்தவர்கள்.
புரியுது.
அவர்களால் எழுதப்பட்ட சாசனம் அது.
ஓகே.
அந்த சாசனம் வந்து இப்போ படிச்சீங்கன்னா நல்லா இருக்கு. நான் அரசியல் சாசனம் படிச்சிருக்கேன், இப்போ இல்லை, 20 வருஷத்துக்கு முந்தையே வாங்கி படிச்சிருக்கேன்.
ம். முன்னாடி படிச்சு
அதனால் சாசனமெல்லாம் படித்து வச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன். அவ்வளவு பற்றான நல்ல சாசனம் என்பதற்காக இது எங்கேயாவது நான் டிவைன் பண்ணணுன்னா நான் தப்பாயிருவேன், புனிதப்படுத்தணுன்னா நான் தப்பாயிருவேன். ஏன்னா நடைமுறையில் ஒரு துளி கூட இல்லை,
எல்லாம் ஏற்ற லெவலில் தான் இருக்கு.
ஏற்றளவில் இருக்குது. அந்த வகையில் நம்ம வந்து ஒரு தேசிய இன வாதியாக இன்றைக்கி மாறி இருக்கிற காரணம், ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தி திணிப்பு வந்தபோது அன்றைய தமிழ் சமூகம் 36கள்லேயே 28களுக்கு பின்னாடி டொமினிக் அந்தஸ்து வந்த உடனே காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்குது.
ம். ம். ம்.
அங்கிருந்து இந்தி திணிப்பு ஆரம்பிக்குது. அது ஒன்று இன்னைக்கு இவனுக்கு வந்ததல்ல,
இன்னைக்கு வந்து இது பிஜேபி பண்ணல.
அது 100 வருஷமாக இங்கே தொடர் முயற்சி நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
அந்த முயற்சியை அன்றைக்கு தமிழர்களாக இருந்த மக்களும் தலைவர்களும் எதிர்த்து 60களில் 64கள் வரைக்கும் நடந்த பெரும் போராட்டங்களில் சுமார் 600லிருந்து 750 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
இந்த மண்ணில் வந்து மொழிப்போர் தியாகிகள் என்பது ஒரு அந்த கட்சிக்காரங்க அளவளவாக ரெண்டு ரெண்டு போட்டோ வச்சுக்கிறாங்க, மற்றவங்க யாரும் வச்சுக்கிறது இல்லை.
மொழிப்போருக்கா?
அது ஏன் வச்சுக்க முட்டானுங்கன்னா பின்னாடி இவனுங்களோட கான்செப்ட் மாறிடுச்சு.
ஓ.
ஹிந்தி கூட கைகோத்துக்கிற கூட்டமாக மாறினானுங்க. அதனால் அவனுக்கு போட்டோ வச்சுக்கல, மற்றபடிக்கு அவங்க போட்டோ வச்சுருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இடதுசாரிகள் மொழிப்போர் தியாகிகள் தினம் கொண்டாடுறதுங்கிறது பசப்பு.
எதனால இப்படி சொல்றீங்க?
அது பசப்பு. அப்பெல்லாம் விட்டு கொடுத்துட்டானுங்க.
ஓ!
நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இருந்த இடதுசாரிகள் பேசின கருத்துக்கும் இந்தியா முழுவதும் இருந்த இடதுசாரிகள் பேசின கருத்துக்கும் வேறுபாடுகள் உண்டு. கேரளாவெலாம் இந்தியை ஏற்றுக்கிட்டாங்க, பள்ளிக்கூடத்தில் இருக்குது.
ம்.
மேற்கு வங்கத்தில் இந்தியை ஏற்றுக்கிட்டாங்க, அங்கே தானே அவங்க இருந்தாங்க.
எது? ஆமா.
அப்போ அவங்க இருக்கிற இடத்துல வந்து ஒன்றை செஞ்சு போட்டு இங்கே வேறொன்றை பேசுறது என்பதே பசப்பு தான். அதுக்கு ஒரு தேசிய தலைமைன்னு பேசுகிறதே மோசடி தான்.
மோசடி.
அதனால் இவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் வந்து தமிழ் தேசிய இனத்துக்கும் மொழிக்கும் வந்து போராடிறவங்க இருக்காங்க. பெரும் பங்களிப்புன்னு அவங்க சொல்லிக்க முடியாது. அவங்கெல்லாம் தியாகிகள் தினம் கொண்டாடுறதுல அர்த்தம் கிடையாது.
அர்த்தம் கிடையாதுங்க.
ஏன்னா அவங்க அங்கே ஆதரிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து நீ கட்சிக்குள்ளே பேசியிருக்கணும், நீ கட்சிக்குள்ளே போராடி இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
நீ அங்கே ஒத்துக்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து வேற ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறது, அப்புறம் அங்கேருந்து தலைவர்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஹிந்தியில் பேச வச்சுட்டு இருக்கிறது, அதை வந்து நீ எப்போ தொடர்ந்து லீடர்ஷிப் அங்கேருந்து கொண்டுட்டு வந்து நீ புஷ் பண்ணது எல்லாமே ஹிந்தி அதை எதுக்காக மையப்படுத்தப்படுதோ அதை இன்னொரு வடிவத்தில் வலியுறுத்துறது தான் இதெல்லாம்.
ம். ம். ஓகே.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் இங்கே தமிழர்கள் நடத்தின அந்த இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம் தான் துணைக்கண்ட அளவில் வந்து இந்த நாட்டை ஜனநாயக நாடை வச்சுக்கிறதுக்கே இன்றைக்கி அனுமதிச்சிருக்கு.
எதிர்ப்பு.
தமிழன் எதிர்த்து போராடின மாதிரி வேற எங்காவது மொழி போராட்டம் நடந்ததுன்னு சான்று கொடுக்க சொல்லுங்கள்.
எந்த மாநிலமும் கிடையாது.
அப்போ அங்கெல்லாம் விட்டு போட்டு அவங்களுக்கே நாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன் தமிழன்.
ம்.
அப்போ இந்த நாடு இன்னைக்கு குறைந்தபட்ச ஜனநாயக நாடாக இருக்கிறதுக்கு காரணமானவன் தமிழன். இன்னைக்கு தமிழ் மொழிக்கு ஆபத்து வந்திருக்கு, இன மக்களுக்கு ஆபத்து வந்திருக்குதுங்கிற போது இப்போவும் போராடுற போராட்டத்தினால அடுத்து இன்ன பிற தேசிய நிலங்களில் வாழுகிற தேசிய மொழி பேசுகிற இன மக்களினுடைய வாழ்வியலையும் உரிமையையும் பாதுகாக்கிற ஒரு கூட்டமாக தான் தமிழினம் வந்து போராடுது.
ஓகே.
நீங்கள் மராட்டிய தேசிய இனத்தினுடைய எழுச்சி உணர்ச்சியை அங்கீகரிக்கிறதுக்கு தான் தமிழன் போராடிட்டு இருக்கிறான். நீங்கள் வந்து மணிப்பூரில் நடந்த படுகொலைகளுக்கெல்லாம் யார் வந்து எங்கே பெரிய எதிர்ப்பு வந்தது?
படு.
மனித உரிமை போராளிகள் என்ற பேரில் தமிழகத்தில் நல்ல குரல் வந்தது.
ம்.
ஓரளவுக்கு பெரிய வன்முறை போராட்டங்கள் மாதிரி ஸ்ட்ரைக்கெல்லாம் உருவாகலினாலும் கூட கடுமையான மனித உரிமை குரல் வந்து இங்கிருந்து தான் வந்தது.
வந்து.
அப்போ தமிழன் வந்து தனக்காக போராடல, இந்த துணைக்கண்டம் முழுவதும் இருக்கிற மக்களினுடைய தேசிய மொழி இனங்களினுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு தமிழன் தான் முன்கை எடுத்திருக்கான்.
ம்.
அப்படி தான் நாம் வந்து விஷயங்களை பார்க்குறோம். பஞ்சாப் நேரடியாக சொல்லிடுச்சு ஹிந்தி வேண்டான்னு சொல்லிடுச்சு.
ஓகே.
அவங்க ஹிந்தி வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
இப்போ வந்து மகாராஷ்டிராவில் வந்து நாம் கூட மராட்டிய மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோன்னு, நம்ம இந்து மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோன்னு உத்தம் தாக்கரே சொல்லியிருக்கார்.
ம். இப்போ அந்த லேட்டா உங்களுக்கு அந்த புரிதல்.
அவங்க உணர்றாங்க. ஆனால் உண்மையில் அவங்க வந்தது மராட்டிய எழுச்சி தான்.
ம்.
சிவசேனாவின் வருகை என்பது மராட்டியர்களின் எழுச்சி. அவங்க வந்த பாதையில் வன்முறை இருந்திருக்கு.
ம்.
அதையே இங்கே பிரச்சாரம் பண்ணவங்க மராட்டியர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்காம அவன் வந்து மராட்டியர்கள் வன்முறை செய்கிறாங்கங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க.
ம். ம். ஓகே.
இவங்க பேச்சை கேட்டுட்டு செய்தி ஊடகங்கள்லேருந்து வர்ற செய்தியை கேட்டுட்டு நாமளும் கூட அவங்கள தப்பாக நினச்சோம்.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்ததுன்னா இன்றைக்கி நாடு முழுவதும் அவங்க ஜெயிக்கிறாங்க, மகாராஷ்டிரா முழுவதும் அவங்க ஜெயிக்கிறாங்க.
ஆமா.
பாம்பே மட்டும்தான் மற்றவங்க கையில் இருக்குது. ஏன்னா பாம்பேயில் மராட்டியர்கள் அல்லாதவர்கள் நிரம்பி போயிட்டாங்க.
எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. மெஜாரிட்டி வந்து
அப்போ இதை நாம் பார்க்க முடியுது, கண்கூட தெரிஞ்சது, கண்கூட அந்த மண்ணில் அந்த மக்கள் தோக்குறாங்க.
ம். ஆமா.
இது நாளைக்கு சென்னைக்கு வராதுன்னு சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் வரலாம்.
இப்பவே சில இடங்கள்ல ஹிந்தி போஸ்டர்லாம்.
தமிழின தலைவர்கள், பூமியில் இருக்கிற தமிழனுக்கெல்லாம் தலைவன்கள் சொல்கிறவனுங்களே தொடச்சி எடுக்கிற சக்தி வந்துட்டுருக்கு.
ம்.
அவங்க பசப்புகளெல்லாம் அவங்க முடிவுக்கு கொண்டு வரணும்.
ஓகே.
நாடகங்கள்லேருந்து அவங்க விலகணும், நிஜத்தை நோக்கி அவங்க வந்து சேரணும்.
இன்னைக்கு சிலருக்கு தமிழ் தெரியலன்றதே ஒரு ஃபேஷனா இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு.
நாம் எதிர்க்க வேண்டியது சமஸ்கிருதம் அல்ல, நாம் எதிர்க்க வேண்டியது ஐரோப்பிய மயமாதல் தான்.
ஓகே.
இல்லாத ஒரு மொழியை, இல்லாத ஒரு சக்தியை நீ ஏன் வந்து உன்னை எதிர்த்துட்ருக்கிற?
ம்.
நடந்துட்டுருக்கிறது ஐரோப்பிய மயமாதல்.
எதிர்க்கணும்.
ஐரோப்பியர்கள் அமெரிக்காவையும் ஆஸ்திரேலியாவையும் நியூசிலாந்தையும் தென் அமெரிக்காவின் குறிப்பிட்ட சில நகரங்களையும் ஐரோப்பிய மயம் ஆக்கிவிட்டார்கள்.